பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவே நமக. பைரவ ஆசீர்வாதம். பைரவா வரக்கூடிய மார்ச் மூணாம் தேதி மாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. அது ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமிங்கிறது ராகு காலம் நாலரை டு ஆறு ராகு காலத்தில் பண்ணுறது, விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் தேய்பிறை அஷ்டமிக்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் பால் அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதே போல் வரக்கூடிய மார்ச் மூணாம் தேதி மாசி இருபது பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் நடந்துட்டுருக்கு, நடத்திட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் கையாலேயே சொர்ணலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணி பைரவருடைய அருள் பெறணுங்கிறது தான் நம்ம தென்னக காசியினுடைய மகிமையே. மாலை நான்கு மணிக்கு பால் அபிஷேகம் ஆரம்பித்து அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு தீபாராதனைங்கிறது நைட்டு ஏழு டு எட்டு மணி வரைக்கும் தீபாராதனை நடக்கும். கண்டிப்பாக இந்த பால் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும். உங்கள் கையாலேயே பால் அபிஷேகத்தில் கலந்து உங்கள் கையாலேயே பால் பைரவருக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். வரக்கூடிய மார்ச் மூணு மாசி இருபது மாலை நான்கு மணிக்கு பால் அபிஷேகம் ஆரம்பிக்கிறோம். அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாவே ஃபஸ்ட்டு நோயிலிருந்து விடுபடலாம். அதுதான் பாலுக்கு ரொம்ப மகிமையும் சக்தியும். தடைகள் நிவர்த்தி ஆகும். அதுதான் இந்த பால் அபிஷேகத்தினுடைய மகிமை. கண்டிப்பாக இந்த பால் அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை வர்றதுங்க ரொம்ப விசேஷம். இந்த அஷ்டமி பெரிய பாக்கியமாக கருதி உங்களுக்காக பைரவருடைய அருளால் சுபிட்சம் சேமம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணகிருஷ்ண பைரவே நமக. பைரவ ஆசீர்வாதம்.